Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் உங்களுக்கு உங்கள் ஸ்கின் கலரை நல்ல வெள்ளையாக அழகாக மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் ஒரு ஜூஸ். இந்த ஜூஸை டெய்லி குடிச்சா கருப்பாக இருக்க ஸ்கின்னை நேச்சுரலாகவே வெள்ளையா அழகா பளபளன்னு மாற்றிடலாம். இந்த ஜூஸ் செய்ய நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நீங்க இன்னும் மதுரா பியூட்டி டிப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பழம், பாதி கேரட், பாதி பீட்ரூட், எலுமிச்சை பழம் மற்றும் சுத்தமான தேன். முதல்ல கேரட் பீட்ரூட்டை தோல் சீவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை வெட்டி வச்சிருக்க கேரட் பீட்ரூட்ல சேர்த்து மிக்சியில நல்லா அரைச்சிக்கோங்க. இதுல 2 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்காக 1 டீஸ்பூன் சுத்தமான தேன் ஆட் பண்ணி குடிங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இந்த ஜூஸ்ல நம்ம சேர்த்திருக்க பீட்ரூட், கேரட், தக்காளி எல்லாமே ஸ்கின் டோனை கலரா மாத்த ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஜூஸை 15 நாள் தொடர்ந்து குடிச்சா உங்க ஸ்கின்க்கு நல்ல கலர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட மதுரா பியூட்டி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.